ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா 11th சிறப்பு தமிழில் கவிதையில் ஒரு பார்வை அப்படிங்கிற பாடத்திலிருந்து பாரதியார் மற்றும் பாரதிதாசனின் முக்கிய கவிதைகள் குறிப்புகள் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மக்களே. ஃபர்ஸ்ட் பாரதியார் பற்றி பார்க்கலாம். நான் சொல்கிற பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. பாரதி தந்த புதுமை. பாரதியார் தான் முதன் முதலில் தமிழ் கவிதைகளில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டார். அவரின் கவிதை வடிவம் எப்படி இருக்குன்னா தமிழின் மரபான செய்யுள் வடிவமும் நாட்டாப் பாடல்களின் ஓசை வடிவமும் கலந்திருக்குமா. நோட் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். உலகளவில் தோன்றிய நவீன கவிதை போக்கினை உருவாக்கி கொண்ட அவர் உள்ளடக்கம், வடிவம் இரண்டிலும் மரபுக்கும் புதுக்கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்தார். இதை நோட் பண்ணிக்கிங்க. தம் காலத்தில் மட்டுமல்லாது இன்றும் அவர் தமிழ் கவிதையின் வலிமையான குரலாக ஒலிக்கின்றார். இவர் காட்சி என்ற தலைப்பில் எழுதிய கவிதை தான் தமிழில் புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் வசன கவிதையாகும். இது கொஸ்டினில் கேட்க வாய்ப்பு இருக்கு. தமிழின் புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் வசன கவிதை என்னன்னு கேட்டாங்கன்னா அது காட்சி. யார் ஆசிரியர்னா பாரதியார். செகண்ட் பாயிண்ட் பாருங்க. இவர் தன் கவிதைகளில் தேச விடுதலை, பெண் விடுதலை, சமுதாய விடுதலை இந்த மூன்றும் கண்டிப்பாக பாடுபொருளாக இருக்கும். சிந்துக்கு தந்தை பாரதியாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்குரிய ரீசன் என்னன்னு கேட்டாங்கன்னா அது இதான் மக்களை நோட் பண்ணிக்கிங்க. நாட்டுப்புற சிந்து இசையின் அடிப்படையில் அமைந்த கவிதைகளை பாடியதனால தான் இவருக்கு இந்த டைட்டிலே கொடுத்துருக்காங்க. தேர்ட் பாயிண்ட் பாருங்க. மக்களுடன் நேரடியாக பேசும் முறையில் கவிதைகளை படைத்தவர் பாரதியார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இவர் செல்லியின் கவிதைகளால் கவரப்பட்டு தமது பெயரை செல்லிதாசன் என மாற்றிக்கொண்டார். இது இம்பார்ட்டன்டான நோட்ஸ் மக்களே. ஏன்னா இதுக்கு முன்னாடியே எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, பாரதியாரின் புனைப்பெயரில் இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் செல்லிதாசன் அப்படிங்கிறது ஆப்ஷன் இருந்துச்சு. நிறைய பேத்துக்கு வந்து தெரியாது அது. இது 11th இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாரதிதாசன் பற்றி பார்க்கலாம் வாங்க. பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் பாரதிதாசன். இந்த லைனில் கவிதா மண்டலம் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா கொஸ்டினில் அப்படியே கேட்க வாய்ப்பு இருக்குது. இவர் ஜாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, தமிழ் வளர்ச்சி, மூடப்பழக்கங்களை ஒழித்தல் முதலான கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்திருக்காரு. இவருக்குரிய செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாம் வாங்க. மக்கள் இலக்கிய வடிவங்களான கும்மி, தெம்மாங்கு, ஏற்றப்பாட்டு போன்ற வடிவங்களிலும் கவிதை பாடியிருக்காரு. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கிய மக்களே. பழைய யாப்பு வடிவில் ஆசிரியப்பாவையும் ஆசிரியர் விருத்தங்களையும் பாடியிருக்காரு. இது கொஸ்டினில் கூட்டுல கூட கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணி வச்சுங்க. லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க. பாரதிதாசன் தான் ரசூல் கம்சதேவ்னு அழைக்கப்படுறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்குரிய ரீசன் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிங்க மக்களே. இம்பார்ட்டன்டான நோட்ஸ். பாரதிதாசன் தன்மொழி, தன்னாடு, தன் மக்கள் என பாடியதனால தான் ரஷ்ய கவிஞரான ரசூல் கம்சதேவ் என்பவரோடு பார்த்தீங்கன்னா ஒப்பிடப்படுறாரு. பாரதிதாசனை பின்பற்றி எழுதிய வாணிதாசன், முடியரசன், சுரதா போன்றோரெல்லாம் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இதுவும் கூட்டுல கேட்க வாய்ப்பு இருக்கு மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க மக்களே.